வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சென்னை நாடாளுமன்ற தொகுதி எம்பி தயாநிதி மாறன் பயங்கர ஆக்ரோஷமாக பேசினார்னு செய்தி வந்தது. என்ன தமிழ்நாடோ அல்லது நாட்டுக்கோ பாதகமான விஷயம் எதுவும் நடந்தால் ஒரு துள்ளி குதிச்சாரான்னு பார்த்தா, பதினெட்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பு. நாடாளுமன்றத்தில் வந்து இந்தி, ஆங்கிலம் இந்த ரெண்டும் வந்து ஆரம்பத்திலேருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழி, பேசுகிறதுக்கு டிபேட், அதை பற்றி விவாதிக்கிறதுக்கெல்லாம். அதுபோக மற்ற ஒவ்வொரு மொழிகளாக அலோவ் பண்ணாங்க. அதில் தமிழும் வந்தது. மொத்தம் பதினெட்டு மொழிகள் கணக்கு. அதெல்லாம் மொழிபெயர்ப்பு. இப்போ ஒருத்தர் ஆங்கிலத்தில் பேசினாலும் இந்த பதினெட்டு மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதில் ஹிந்தியில் பேசினாலும் பதினெட்டு மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே வரும். அந்த மாதிரி அதை வந்து இனி சமஸ்கிருதம் உள்பட பதினெட்டு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படும் என்று மக்கள் அவை லோக்சபானுடைய ஸ்பீக்கர் சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். அவர் சொன்ன உடனே இவருக்கு கோபம் வந்துருச்சு. கடும் கண்டனம் தெரிவித்தார். யார்? மாறன். எதுக்கு எதுக்கு சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் பணம் செலவழிக்கிறீங்க? என்ன புத்திசாலி? நம்ம நாட்டில் வந்து சி தமிழ் பழமையான மொழி என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அர்த்தம் சமஸ்கிருதம் பின்னாடி வந்தால் அது வந்து தேவ மொழி. நம்மளுடைய வேதங்கள் எல்லாம் ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இதெல்லாம் எழுதியிருக்கிறது சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறாங்க. வழக்கத்தில் இல்லாத மொழின்னு சொன்னால் அதை ஒத்துக்கிடுவேன். நம்ம மக்கள் வந்து அதை அதிகமாக பயன்படுத்தலைங்கிறது, ஏன்னா பண்டிட்டு இவங்க தான் பண்ணுறாங்கங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயந்தான். ஆனால் அதில் உள்ள பொக்கிஷம், அதில் உள்ள விஷயங்கள் வெறும் அது புராணம்னா மக்கள் என்னமோ நினைக்கிறாங்க, ஏதோ கதை சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு நாட்டை நிர்வகிக்கிறதுன்னு மக்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவது, மோட்சத்தை அடைவதற்கு என்ன செய்வது, பிறவி ப பயனையை அடைவதற்கு என்ன செய்வது, எல்லா விஷயங்களும் அதை ஒரிஜினலாக வந்தது சமஸ்கிருதத்தில். அதை அந்த மொழியை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இவருக்கு என்ன என்ன காரணம்? அதாவது தும்பை விட்டுட்டு வாலை பிடிக்கிறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை தமிழை இந்த மொழிபெயர்ப்பு பண்ணுற மொழிகளில் இல்லாமல் இருந்ததுன்னா எப்படி நீங்கள் எங்கள் லாங்குவேஜ் விட்டுங்க? அது ஏற்கனவே இருக்குது. இப்போ அடிஷ்னலாக ஒரு ஆறு மொழி சேர்த்துருந்துருக்காங்க. ஏற்கனவே இருக்கிறது வந்து தமிழ், தெலுங்கு, அஸ்ஸாமி, குஜராத்தி, பெங்காலி, கன்னடம், மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அது ஆங்கிலம், இந்தியை தவிர்த்து. இப்போ புதுசாக ஆறு வந்ததில் ஆறு போடோ, டோக்ரி, மைதிலி, மணிப்புரி, அதோட சமஸ்கிருதம், இந்த ஆறு. இவருக்கு இது இது வந்து ரொம்ப அதிக மக்கள் பேசாதுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி இதையும் இப்போ சேர்த்துருக்குறாங்க. போடோங்கிறது அஸ்ஸாமில் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல மணிப்பூரில் இருக்க மணிப்பூரி இருந்தாலும் ஜனத்தொகை கம்மின்னு பார்க்குறத காட்டிலும் அதையும் செய்வோம்னு சொல்லி அதுக்கு ஒரு ரெகக்னேஷன் கொடுக்குறது. இவர் சமஸ்கிருதத்தை எப்படி நீ அதுக்கு செலவழிக்க முடியும் மக்கள் வரிப்பணத்தை? நீங்கள் உங்கள் த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து மக்கள் வரிப்பணத்தை பூரா வீணடித்து எல்லாம் கருணாநிதி பேரில் தான் பண்ணோம். கருணாநிதி பேரை வைக்காமல் வேறு யாரும், ஏன்னா கருணாநிதி குடும்பத்தில் இருந்தால் பணம் வந்துச்சு, மக்கள் பணம் தானே, அப்படி கேட்போமா நம்ம? ஸோ மக்கள் பணத்தை வீணடிக்கிறது இல்லையா? ஒரு விவஸ்தை இல்லாத பேச்சு இது. நாட்டுக்கு தேவையான விஷயங்களில் மொழிகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதை அதில் சமஸ்கிருதத்தையும் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அதுதான் உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு உள்ள பொக்கிஷங்கள் நிறைந்த மொழி. அதை விட்டுட்டு, ஏன்னா விஞ்ஞானபூர்வமாகவே நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சமஸ்கிருதத்தில் எடுத்து பண்ணுறதாக நடக்காது தான் உண்மை. இதை புரிஞ்சிக்காமல் இந்த இன்னும் கிணற்று தவளை போல் இவர்கள் உளறுவது வந்து, ஏன்னா மொழிக்காக இவங்க எந்த அளவுக்கு கோஷம் போட்டாங்க, மொழியை வச்சு புழப்பம் நடத்திக்கிட்டாங்க, அது வேற விஷயம். இதில் தமிழ் மொழிக்கு பாதிப்பு எங்கே வந்தது? ஒரு இது அவ்வளோதான். இப்போ இவங்க வந்து கோஷம் போடுறதுக்கு என்ன விஷயம், ஒரு விஷயம் கிடைக்கலன்னா எதையோ ஒன்று வச்சுக்கிட்டு உணர்வை கிளப்பி விட முடியுமான்னு செய்கிறதான் செய்கிறார்களே ஒழிய இதில் நியாயமான வாதம் கொஞ்சம் கூட இல்லை. இதில் அது வேறு, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்திற்கு ஏன் மக்கள் ம வரிப்பணம் வீணடிக்க விட? ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து உங்களுக்கு ஏன் பிடிக்கும்? உங்களுக்கு தான் நேர்மையாக இருக்க பிடிக்காத இருக்காதே. நீங்கள் என்ன, உங்கள் அப்பா வந்து படிக்கிறதுக்கே எம்ஜிஆர்ட்ட பணம் வாங்கினவர்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் நாட்டில் உள்ள பெரிய பணக்காரங்க தான். என்னென்னா எங்கேருந்து பணம் வந்துச்சு? உழைப்பு. உங்கள் உழைப்பு தான் எங்களுக்கு தெரியுமே. அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து நியாயமான விஷயங்களை விட்டுவிட்டு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் நாட்டு தேசிய நலத்துக்கு நல்லது, அவங்க வந்து இன்க்ளூசிவ் எல்லாரையும் அரவணைச்சு போகிறதுன்னு சொல்கிறதே ஒழிய உங்களை மாதிரி மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், ஒரு ஓட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் அப்பீஸ் பண்ணி காலத்தை ஓட்டலாம்ங்கிறது யாருக்குமே தேவையில்லை. எல்லோருக்கும் சம உரிமை வேண்டும், எல்லோருக்கும் சம வாய்ப்பு வேண்டும். இதில் பின்தங்கியவர்களுக்கு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டபடி முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் நியாயமானது. அது இது எல்லாம் செய்தது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மேதைகள், திமுக காரங்க கிடையாது. இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் பண்ணுவாங்க. இவங்க அரசியலமைப்பு சட்டத்தில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சட்டத்தில் அதை உருவாக்கிய குழுவில் திமுக ஸ்டால்வாட் யார் இருந்தாங்க? ஒருத்தர் கிடையாது. ஏன்னா கேட்டால் சுதந்திரமே வந்து துக்க நாள்னு சொல்லிட்டு அடைஞ்சவங்க அந்த ஆரம்ப காலத்தில். ஸோ இவர்கள் பேசுவது எல்லாம் சமூக நீதிக்கு நாங்கள் இல்லைன்னா நீங்கள் அதை வந்திருக்க முடியாது, இதெல்லாம் வெத்து பேச்சு. மற்ற மற்றவர்கள் செய்ததை தாம் செய்ததாக காட்டிக்கொண்டு ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை ஆரம்பத்தில் செய்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இவர்களுக்கு வேறு விஷயமே கிடையாது. ஒன்றுமில்லாத விஷயத்தை எடுத்து தொங்கிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறது தயாநிதி மாறன் போன்றவர்களுடைய செயல்பாடு. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஓம் பிர்லா கொஞ்சம் காட்டமாக பதில் சொன்னாராம், இந்தியாவின் முதல் மொழி சமஸ்கிருதம். அவர் அதுக்கு என்ன, அவ்வளோதான் அவங்களுக்கு புரிஞ்சது. உலகத்தளவிலே வந்து அது தேவ மொழி. தமிழ் மொழி பழமையானது, முதன்மையானது, மாற்று கருத்தில் மக்கள் பயன்படுத்துறது, அது தெய்வத்திலிருந்து வந்தது, அவ்வளோதான். அந்த வித்தியாசம் தெரிஞ்சால் அவங்களுக்கு அது குறையாக இருக்காது.
சரி, ஸோ அதனால் சமஸ்கிருதத்தை எப்படி நீங்கள் விமர்சிக்க முடியும்னு அவர் எதிர்த்து கேட்டுட்டு அது விஷயம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இவர்கள் இவ ஒரு விசித்திரமான முரண்பாடு என்னென்னா, இந்த மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கவர் அவருடைய பேர் தயாநிதிங்கிறதே வந்து சமஸ்கிருத பேர் தான். அவங்க குடும்பத்தில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நிதி துட்டு துட்டு வேணுங்கிறக்காக எல்லாருக்கும் நிதி. ஆனால் இவங்க வந்து பகுத்தறிவாதர்கள். நம்ம நம்பிக்கையெல்லாம் கும்பிடுறோம்னு சொன்னால் அதை கிண்டல் பண்ணுவாங்க. என்ன, ஆனால் இவர்கள் வீட்டில் தட்சிணாமூர்த்தி கருணாநிதி ஆகிடுவார். அப்புறம் அவருடைய பிள்ளைகளில் வந்து தயாநிதி, இது கலாநிதி, அதெல்லாம் வந்து அவருடைய மைத்துனுடைய பிள்ளைகள், அதாவது மருமகனுடைய பிள்ளைகள். அப்புறம் உதயநிதி, இன்பநிதி, அடுத்து அருள்நிதி, அடுத்தடுத்த தலைமுறைகள் வரதெல்லாம் நிதி துட்டு வேணுங்கிறக்காக அது சமஸ்கிருத வார்த்தை அவங்களுக்கு அது தடுப்பாக இருக்காது. ஏன்னா ஆனால் நாங்கள் சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோம், அவ்வளோதான் அவங்களுடைய இது. இந்த மாதிரி எதை எடுத்தாலும் வெற்று வேஷம், வேறு வேறு எதுவும் இல்லை. இதில் நாட்டு நலனோ அல்லது மக்கள் நலனோ இவர்களுக்கு இருக்கிற. சரி, சமஸ்கிருதத்தில் ச டிரான்ஸ்லேட் பண்ணுறதுனால என்ன நாட்டு நலன் இருக்குன்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. என்கிட்ட கேள்விகள் நிறைய வருது. சமஸ்கிருதம் நம் வேதங்கள், நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் சொன்ன மொழி, அதுவும் தழைக்க வேண்டும் என்பது என் வாதம். அதனால் அதை பயன்படுத்த வேண்டும் என்பது என் வாதம். அதை படிப்பவர்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது என் வாதம். மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.